வணக்கம். ஏஐ தொழில்நுட்பம் ரொம்பவே அபார வளர்ச்சி கண்டிருக்குதுன்னே சொல்லலாம். அதாவது ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு, இந்த தொழில்நுட்பம் இல்லாத இடமே இல்லை, இல்லாத துறையே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிறைய வீடியோக்கள் எடுக்கிறாங்க, நிறைய போட்டோஸ் எடிட் பண்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே ரொம்ப அதுல லயிச்சு போறோம்.
Mama, Papa, Mama.
சின்ன குழந்தை பாட்டு பாடுது, மம்மா பப்பா அப்படி அழகா பேசுது. இதெல்லாம் பார்க்கச்சுல நம்ம அப்படியே வியந்து போறோம், இதெல்லாம் எப்படி எவ்வளவு அழகா இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த ஏஐ மூலமா பெண்களுக்கு காதல் டார்ச்சர் கொடுக்கறதும் இன்னைக்கு வந்து ரொம்பவே அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லி சமூக ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அது பற்றி இப்ப ரீசண்டா ஒரு பத்திரிகையில வெளிவந்த ஒரு செய்தி, அது கட்டாயமா பலருக்கும் போய் சேரணும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்துல இந்த வீடியோவை நான் எடுத்திருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய மனுஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
அந்த கட்டுரையில வெளிவந்த செய்தியில ஒரு உண்மை சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்குது. அதாவது ஒரு இளம்பெண், வடகிழக்கு மாநிலத்தை சார்ந்தவங்க, அவங்க சென்னையில தங்கி வேலைக்கு போறாங்க. அப்போ அவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துக்கு போறதுக்கு அவங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரம் போனோம். அப்போ அவங்க அதுக்கு வந்து பைக் கால் டாக்ஸி அதை புக் பண்ணி அதுல தான் டெய்லி போவாங்களாம். அது வந்து ஏன் அப்படின்னா அது அங்கே சீப்பு, ஆட்டோவை விடவும் அது சீப்பு. சிங்கிளாக போகிறவங்கெல்லாம் சென்னையில் மேக்சிமம் அதை தான் பயன்படுத்துகிறாங்க. அப்போ அந்த பைக் கால் டாக்ஸி மூலமாக அவங்க போகும்போது டிரைவராக வந்தவர் வந்து அடிக்கடி வந்த ஒரு நபர். அப்போ அதில் அவங்களுக்குள்ளாடி ஒரு பழக்கம் உண்டாகுது. இப்போ நம்ம ஒரு ஆளை திரும்ப திரும்ப பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை அறியாமலே ஒரு ஸ்மைல் பண்ணுவோம், ஹாய் சொல்லுவோம், இப்படிப்பட்ட ஒரு பழக்கம். அப்போ அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு நட்பு மாதிரி, நட்பு மாதிரின்னு தான் சொல்லலாம், நல்ல ஒரு பழக்கம். அது எந்த ஒரு கட்டத்துக்கு போகுது அப்படின்னு சொன்னா, அவர் ராத்திரி நேரத்துல ஃபோன் பண்ணி பேசுவாராம். அப்போ இவங்க ஃபோன் அட்டன் பண்ணி பேசிட்டு தான் இருந்திருக்காங்க. அப்போ ஒரு நாள் திடீர்னு சொன்னாராம், நான் வந்து உன்னை காதலிக்கிறேன், தனியா சந்திச்சு பேச ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னாராம். உட உடனே இந்த பொண்ணுக்கு வந்து அது அவரு அப்படி சொன்னது வந்து ரொம்பவே ஷாக் ஆயிருக்கு. அப்போ இவங்க அதுக்கு பிறகுதான் அதை யோசிக்க ஆரம்பிக்காங்க. அப்போ அவங்க அதை வந்து கட் பண்ணி விடுறாங்க. அந்த நபரை பார்க்கறது கிடையாது, பேசுறது கிடையாது, ரொம்பவே அவாய்ட் பண்றாங்க. அப்போ அது வந்து அந்த ஆள் பல முறை முயன்றும் இவங்க இவங்க வந்து அந்த தொடர்பை துண்டித்து விட்டதுனால அவங்களுக்குள்ளாடி அதை தொடர முடியலை. அதனால அந்த நபர் வந்து ரொம்பவே கடுப்பாகி போறாரு. அப்போ ஒரு நாள் இவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இந்த பெண்ணும் அந்த நபரும் தனிமையில இருக்கிறது மாதிரி வீடியோஸ் அதில் வந்திருக்குது. அப்போ அதை பார்த்த உடனே இவங்களுக்கு மனசுல ரொம்ப பயமும் அதிர்ச்சியும். ஏன்னா இவங்க வந்து அப்படி ஒரு வீடியோ எடுக்கல, அது உண்மைக்கு புறம்பானதுங்கிறது அவங்களுக்கு தெரியுது. ஆனா இது எப்படி எடுத்தாங்க, இது எப்படி இந்த வீடியோ போட்டது யாரு அப்படின்னு இவங்களுக்கு வந்து ரொம்பவே அதிர்ச்சி. அப்போ உடனே பயங்கர மன உளைச்சல், ரொம்ப சோர்வடைஞ்சிருக்காங்க. ஆனா வந்து ஒரு கட்டத்துல அவங்க யோசிச்சிருக்காங்க, இதை எப்படி சும்மா விடக்கூடாது, நம்ம கட்டாயமா இதை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ உடனே சைபர் குற்றத்தடுப்பு பிரிவினர் வந்து விசாரணையில இறங்கியிருக்காங்க. அப்போ அவங்க ஒன்னொன்னா ஆய்வு செய்வாங்க இல்லையா, அவங்களுக்கு சந்தேகம் வர்றது மாதிரி உள்ள இது எல்லாமே பார்ப்பாங்க. அப்படி பார்த்ததுல இந்த பைக் ஆல் டாக்ஸி ஓட்டுநர் அந்த டிரைவரையும் அவங்க வந்து கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அதுல வந்து அவங்களுக்கு மேல இவங்களுக்கு ரொம்பவே சந்தேகம் வந்திருக்குது. கடைசியில அவங்க உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்க, இது அவருடைய ஒரு வேலை தான் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த நபரே சொல்லியிருக்கிறாரு, நல்லா பழகி இருக்கிறேன், அப்போ ஒரு நான் காதலிக்கிறேன்னு சொன்ன பிறகும் அதை ஏற்றுக்கிடலை, அப்ப அதனால ஏஐ மூலமா தான் நான் இதை வந்து பண்ணேன், இந்த வீடியோ எடுத்து இது போட்டேன், அப்படி மிரட்டியாவது என்னுடைய காதலை நான் நினைச்சதை சாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன் அப்படிங்கக்கூடிய உண்மையை அந்த நபர் வாயிலிருந்தே அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இப்ப வந்து என்ன, அந்த ஆள் வந்து ஜெயில இருக்கிறாரு. பாருங்க இந்த பெண்ணுக்கு உள்ள துணிச்சல். அதாவது இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகள்லாம் நடக்கும்போது பொதுவாக பெண்கள் நினைப்பாங்க, ஐயோ இப்படியெல்லாம் நான் இப்படி இல்லையே, ஆனா இப்படியெல்லாம் செய்துட்டாங்களே, நான் இப்படி தலை காட்ட முடியும், என்ன ஒரு மாதிரி நினைப்பாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப பேச்சு மூச்சே இல்லாம ஆயிடுவாங்க, அடங்கி ஒடுங்கி போயிடுவாங்க. ஆனா இந்த பொண்ணு இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ண விதம் ரொம்ப தைரியமா துணிச்சலோட இதை ஹேண்டில் பண்ணி எங்க கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ அங்க கம்ப்ளைண்ட் பண்ணதுனால இன்னைக்கு வந்து அந்த குற்றவாளி ஜெயில இருக்கிறார். இந்த சம்பவம் எல்லாருக்குமே ஒரு பாடம் தான். அதாவது முன்பின்ன தெரியாதவங்கள வந்து நம்பிடக்கூடாது, அவங்கள்ட்ட ரொம்ப பழகிடக்கூடாது. ரொம்ப ஒரு எல்லாமே ஒரு வரம்பு இருக்கணும், ஒரு எல்லை இருக்கணும், எல்லை மீறி போ போக்கு அனுமதிக்க கூடாது. அதுலயும் குறிப்பா பெண்கள் வந்து இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் வந்து ரொம்பவே எச்சரிக்கையா இருக்க வேண்டியது இந்த சமூகத்துல காலத்து நம்முடைய காலத்தின் கட்டாயமா இருக்குது. ஏன்னா எல்லா பழிப்பெயர்களும் எல்லா அவதூறுகளும் பெண்கள் மேலதான் வந்து உடனே சாடும். இவ ஏன் பேசினா, இவ ஏன் அப்படி போனா இப்படி போனா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால பெண்கள் ரொம்ப முன்னெச்சரிக்கையோட இருக்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். ஏன்னா இன்னைக்கு இந்த ஏஐ தொழில்நுட்பம் மூலமா நிறைய பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களுக்கும் பெண்கள் உள்ளாகுறாங்க. அப்ப ரொம்ப பார்த்து கவனமா நடக்க வேண்டியது அத்தியாவசிய தேவையா இருக்கு. எல்லா இடத்துலயும் நம்ம போய் இப்படியாங்க அப்படியாங்க நம்ம நிரூபிச்சுட்டே இருக்க முடியாது. நம்ம லைஃப்ல நிறைய நம்ம சாதிக்க வேண்டியது இருக்கும், அதுக்கு தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். நின்று ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நிறைய நே சூழ்நிலைகள்ல நமக்கு நேரமே இருக்காது. ஸோ ரொம்ப கவனமா எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்மகிட்ட பேசுற நபர் எப்படிப்பட்டவர், என்ன, எந்த ஊரு, அவங்க குணநலன்கள் எப்படி, அவங்களுக்கு பேக்ரவுண்ட் எப்படி, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கா ஆகலையா, எதுவுமே தெரியாது. இந்த வெளுத்ததெல்லாம் பால்னு நம்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி பெண்கள் வந்து ஆண்களுடன் பழகும்போது, அது முன்பின் தெரியாத ஒரு நபர்கிட்ட பழகும்போது ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு தேவையா இருக்குது. அதை எல்லாருமே கடைபிடித்தா நிறைய பிரச்சனைகள் வராமலே நம்மளால தவிர்க்க முடியும். இப்ப இந்த இளம் பெண்ணுக்கும் அந்த நபருக்கும் ஏற்பட்ட பழக்கம் வந்து தொழில் ரீதியா ஏற்பட்ட பழக்கம்தான் இல்லையா? அந்த அந்த ஓட்டுநர், அந்த பைக் கால் டாக்ஸியை வந்து ஓட்டிட்டு வந்த ஒரு ஓட்டுநர், இவங்க வேலைக்கு போறச்சு போச்சுல இவங்களுக்கு போகணும், அதுக்காக அதை புக் பண்ணி போறாங்க. அப்ப ரெண்டு பேத்துக்கு இடையில அந்த ஆளை இவங்களை வந்து கொண்டு கூட்டிட்டு போய் டிரா பண்ணணும். அப்ப இவங்க ரெண்டுத்துக்கு இடையில உள்ள பழக்கம் வந்து தொழில் ரீதியான பழக்கம் தான். அதை அதோட ஏன் முடிச்சுக்கணும், அதுக்கு தாண்டி போகிறதுக்கு அனுமதிக்க கூடாது. அதுலயும் குறிப்பா ராத்திரி நேரத்துல ஃபோன் பண்றது இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். அதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். அதே போல இப்படி அப்படிலாம் சொல்றாங்க அப்படின்னாலே அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத அலசி ஆராயக்கூடிய ஒரு திறமை, திறன் பெண்கள்கிட்ட இருக்கணும். எல்லாத்தையும் நம்பிடக்கூடாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உடனே சோசியல் மீடியால ஃப்ரெண்ட் ஆகிறது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதுலெல்லாம் ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. அதை உடனே அக்செப்ட் பண்ணிடுவோம். அக்செப்ட் பண்ணால் உள்ள அதில் உள்ள ஆபத்து என்ன அப்படின்னா, சோசியல் மீடியாவில் பொதுவாக நம்முடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருப்போம். அதெல்லாம் அவங்க ஈஸியாக எடுத்து அதை பயன்படுத்துறதுக்குள்ள வாய்ப்புகள் நிறைய அதில் இருக்குது. அப்போ நம்ம அவங்களெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுகளாக அக்செப்ட் பண்ணிடும்போது தேவையில்லாத நிறைய பிரச்சனைகளுக்கு நம்மளே பலி, அந்த பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கினது மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் இந்த சோசியல் மீடியாவில் ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிடுறது, இந்த பழக்கங்களை எல்லாம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கள்ளையும் பெருசா காப்பான் பெருசா அப்படின்னு கேட்டா கள்ளைந்தான் பெருசு அப்படின்னு சொல்லி கிராமப்புறங்கள்ல சொல்லுவாங்க. அது ஒரு வகையில நிறைய நேரங்கள்ல பொருந்தி போகக்கூடிய ஒன்னாதான் இருக்குது. நம்ம எவ்வளவுதான் பத்திரமா நம்ம பார்த்து பார்த்து நடந்தாலும் சில நேரங்கள்ல பிரச்சனைகள் வந்துடும், பிரச்சனைகள்ல மாட்டிடுவோம். ஆனா அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் என்ன, அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஒருபோதும் மறக்கக்கூடாது.
எது எதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ கொண்டு போக வேண்டியதோ, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதோ அதை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியே ஆகணும். இந்த விஷயம் வெளியில நாலு பேருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும், நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படிலாம் நினைச்சு பயந்து போயிருந்தோம் அப்படின்னு சொன்னா குற்றம் புரியுறாங்கல்ல அவங்களுக்கு வந்து அதுவே சாதகமாகிரும். அவங்க அதை பயன்படுத்தி அவங்க நினைச்சதை சாதிப்பாங்க. அதுக்கு நாமளே வழி செய்து கொடுத்தது மாதிரி ஆயிரும். சோ இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வரும்போது அதை தைரியமா துணிச்சலுடன் அணுக பெண்கள் பழகிக்கிடணும். இந்த இளம்பெண் எவ்வளவு துணிச்சலோட இதை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு சல்யூட். நம்மளும் எல்லாருமே இது போன்ற பிரச்சனைகள் வரும்போது தைரியமாக துணிச்சலுடன் செயல்பட உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்முடைய manushi சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.